ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த கன் பாக்ஸ் தான் ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ காய்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஏகே வந்து கிடைக்கல. ரெண்டாவது வந்து ஸ்கேரு, இதுவும் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னி MP40 இது ஃபுல்லாமே ஓப்பன் பண்ணிடுவேன், ஆனால் பர்மனெண்ட்டு கிடைக்கல. அடுத்து M4A1 இதுவும் வந்து பர்மனெண்ட்டு கிடைக்கல. இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த கண்டென்ட்னா, நம்ம எவோ கன்று தான் எடுக்க போகிறோம். அதாவது 4 எவோ கன்னில் ஒரு எவோ கன் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து வீடியோ பார்த்து முன்னாடி லைக் கொடுத்துட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம அந்த எவோ கன் ஸ்கின் தான் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்ன எவோ கன் விட்ருக்காங்க தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து டபுள் ஷாட் விட்ருக்காங்க, அடுத்து வந்து உட்பேகார் விட்ருக்காங்க, அடுத்து பேராஃபுல் விட்ருக்காங்க, அடுத்து A94 விட்ருக்காங்க.
Don't believe Shiro. When it comes to the Garcias, I'm the good boy.
மொத்தம் 4 கன் ஸ்கின் விட்ருக்காங்க. 4 கன் ஸ்கின்ல நாம் வந்து இந்த பேராஃபுல் A94 இது ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம 20 ஸ்பின் பண்ணிட்டோம், கிடைக்கல. நம்மளுக்கு வந்துன்னா 45 லக்கி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்பின்னு பண்ணோம், 45 ஸ்பின் பண்ணிட்டோம். இப்போ 46வது ஸ்பின்னு இப்போது கிடைக்குமா பார்ப்போம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து கிடைக்கல. அடுத்து வந்து 47வது ஸ்பின்னு, 47வது ஸ்பின்னு கிடைக்குமா பார்ப்போம். 47வது ஸ்பின்லையும் கிடைக்கல. அடுத்த ஸ்பின்னில் கிடைக்குமா? கிடைக்கல. அடுத்து லாஸ்ட்டு 2 ஸ்பின்னு தான். அடுத்த ஸ்பின் விடலாம். அடுத்த ஸ்பின்லேயும் கன்று தரலை. இப்போ லாஸ்ட்டு ஒரு ஸ்பின்னு, 50வது ஸ்பின்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பேராஃபுல் கொடுத்துருவாங்க பாருங்கள். இந்த பேராஃபுல் வந்து கொடுத்துட்டாங்க. எப்படியோ இந்த உட்பீகரு டபுள் ஷாட்டு கொடுக்கல, எப்படியோ பேராஃபுல் கொடுத்துட்டாங்க. இது கொடுத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். கரினாக்கரா நீ நல்லா இருப்படா, இது வரலையும் எனக்கு எதுவும் பண்ணதில்லை, இப்போ ஏதோ பேராஃபுல் கொடுத்துருக்க, அதே பெரிய விஷயம். இப்போ வந்து இந்த பேராஃபுல் என்ன பண்ண போகிறோன்னா லெவலப் பண்ண போகிறோம். அதாவது 2 லெவல் பண்ண போகிறோம். அதுக்கு தான் இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, அடுத்து ஏதோ ஈவெண்ட் இருக்கான்னு பார்ப்போம். இருங்க, செக் பண்ணி பார்ப்போம். இன்னும் நம்மக்கிட்ட 166 டைமண்ட் இருக்குது. அந்த டைமண்டை வச்சு நம்ம இந்த கன்று வச்சு லெவலப் பண்ண முடியுமா பார்ப்போம். மொத்தம் நம்மக்கிட்ட 4 எவோ கன் ஸ்கின் எப்போயே இருந்திருக்கு. இப்போ எடுத்தது 5வது எவோ கன் ஸ்கின்னு பேராஃபுல் வந்து இது எதுவும் லெவலப் பண்ண முடியாது போலயே. அடுத்து நம்ம இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்டோருக்கு போயிட்டு இப்போ நம்ம இது மேக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து வாங்க போகிறோம். மேக்ஸ் பண்ணுறதுக்கு கல் வாங்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ எங்கே இருக்குது அது, எங்கே இருக்குது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து வாங்க போகிறோம். மொத்தம் 40 டைமண்டு, அதாவது ஒரு பாக்ஸ் வாங்கினா 40 டைமண்டு போல். கீயை வந்து ஒன்றும் கொடுக்கல.
ஒரு பாக்ஸ் வாங்கினா 40 டைமண்டு. நம்ம 40 டைமண்டு கொடுத்து வாங்கி தான் ஆகணும், வேறு வழியில். 40 டைமண்டு கொடுத்து ஒரு பாக்ஸு, மொத்தம் 3 பாக்ஸ் வாங்குவேன். ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் வாங்கிடுவேன். பாருங்கள், இந்த 40 பாக்ஸில் 100 டோக்கன் கூட தருவாங்க போல். நம்ம 40 பாக்ஸு ஒரு பாக்ஸ் வாங்கிட்டுனா அடுத்து இன்னொரு பாக்ஸ் வாங்க போகிறோம். இன்னொரு பாக்ஸ் வாங்கிடலாம். அடுத்து இன்னொரு பாக்ஸ் வாங்கிடலாம். இது வந்து ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மொத்தம் 3 பாக்ஸ் வாங்கியிருக்கேன். 3 பாக்ஸ் வாங்கி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, கரெக்டாக இது ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணலாம். இருங்க, வெளியே வந்து ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ண போகிறோம். இப்போ 3 பாக்ஸுமே ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணலாம். எத்தனை டோக்கன் தருவாங்க? 3 டோக்கன் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். ரெண்டாவதும் 3 டோக்கன் தானா. அடுத்து லாஸ்ட்டு ஒரு பாக்ஸ் தான். எப்படியோ ஒரு 10 டோக்கன் கொடுங்கடா கருணாக்கரா. 3 3 கொடுத்து ஏமாற்றிட்டேடா போடா. நீ நான் இந்த பாக்கு ஏமாந்து போயிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அந்த பேரா ஃபுல்லே ரெண்டாவது லெவல் பண்ண போகிறோம். அதாவது இந்த கன்லாம் எதுவும் லெவலப் பண்ணுற மாரி இல்லை, அதிக டைமண்ட்டு கேட்குறாங்க. அதனால் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பேரா ஃபுல்லே லெவலப் பண்ண போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள் சவுண்டு. ஏய் போடே, ரெண்டாவது லெவல் பண்ணி விட்டோம் பேரா ஃபுல் கன்று வந்து. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Bye bye, love you guys. அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.